SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். ஜேர்மன் இலக்கணம்.
Hilfsverben.
துணை வினைகள். துணை என்றால் என்ன? நாம் ஒருவருக்கொருவர் ஆறுதலாகவும் உதவி செய்தும் இருப்பது. அதே நேரம் ஒருவரால் தனித்தும் இயங்க முடியும், தேவைக்கேற்ப சேர்ந்தும் இயங்க முடியும். இவ்வாறுதான் துணை வினைகளும். துணை வினைகள் தனித்தும் இயங்க முடியும், அதே நேரம் இன்னொரு வினையுடன் சேர்ந்தும் இயங்க முடியும். ஜெர்மன் மொழியில் முக்கியமாக மூன்று துணை வினைகள் உள்ளன. Sein, haben, werden. இவைகள் புரோனோமனுக்கு ஏற்ப சற்று மாறுபட்டு செல்லும் தன்மை உடையவை. புரோனோமன் என்றால் என்ன? புரோனோமன் என்பது தமிழில் உள்ள மூவிடங்கள், அதாவது நான், நீ, தன்மை முன்னிலை படக்கை ஒரு ஞாபகப்படுத்தி பாருங்கள், நீங்கள் சிறு வயதுகளில் படித்திருப்பீர்கள். அவற்றைத்தான் டச்சில் புரோனோமன் என்று கூறுவார்கள். இஷ், டு, எர்சிஎஸ் இவ்வாறு புரோனோமனுக்கு ஏற்ப எவ்வாறு மாறுபடும் என்பதை அறிந்து கொள்வோம்.
Sein. Ich bin. Du bist. Er, sie, es ist. Wir sind. Ihr seid. Sie sind. Haben. Ich habe. Du hast. Er, sie, es hat. Wir haben. Ihr habt. Sie haben. Werden. Ich werde. Du wirst. Er, sie, es wird. Wir werden. Ihr werdet. Sie werden.
முதலில் நாம் Hilfsverben தனித்து இயங்குவதை பார்ப்போம். முதலாவது நாங்கள் பார்க்க போவது sein. Presence Gegenwart நிகழ்காலத்தில் வாக்கியங்களை அவதானிப்போம்.
Ich bin Lilli.
நான் லிலி, எனது பெயர் லிலி, இவ்வாறும் எடுத்துக்கொள்ளலாம்.
Wir sind Schüler.
நாங்கள் மாணவர்கள்.
Petra ist im Supermarkt.
Petra super மார்க்கெட்டில் இருக்கிறார்.
Die Kinder sind bei Oma.
Die Kinder பிள்ளைகள் ஓமாவோடு இருக்கிறார்கள், பாட்டியோடு.
Ihr seid froh. Ich habe Spaß.
நான் முஸ்பாத்தியா இருக்கிறேன், நான் வேடிக்கையாக இருக்கிறேன், அல்லது நான் வேடிக்கையை வைத்திருக்கிறேன் என்ற பொருள் எடுத்து ஹாவ வைத்திருக்கிறேன் என்ற கருத்தில் தான் வரும்.
Er hat ein Auto.
அவன் கார் ஒன்று வைத்திருக்கிறான்.
Wir haben Hunger.
நாங்கள் பசியோடு இருக்கிறோம் அல்லது எங்களுக்கு பசிக்கிறது. ஹுங்கண்டா பசி.
Ihr habt viele Probleme.
இந்த இடத்தில் haben என்ற துணை வினை நிகழ்காலத்தில் வந்திருப்பதை அவதானிக்கலாம்.
Ich werde gesund.
நான் சுகமாக இருப்பேன். அதாவது நான் இப்ப வருத்தத்தில் இருக்கிறேன், எதிர்காலத்தில் சுகமா வந்துடுவேன், வருத்தம் மாறிடும் என்ற பொருள்.
Er wird Arzt.
அவன் மருத்துவராக வருவான் எதிர்காலத்தில்.
Es wird Sommer.
கோடைகாலம் வரப்போகிறது.
Wir werden besser in Mathe.
நாங்கள் கணக்கு பாடத்தில் இன்னும் முன்னேறுவோம். இப்போ கொஞ்சம் குறைவா இருக்கிறோம், அவையில் எதிர்காலத்தில் முன்னேறுவினோம். இங்கு வேர்ட என்பது ஃபுட்டுவர் ஃபியூச்சர் டென்ஸ். Hilfsverben வேறு வினைகளுடன் சேர்ந்தும் இயங்கும். இப்ப முதல் நீங்க பார்த்த வசனங்கள் எல்லாம் தனித்து இயங்குகிறது. இப்பொழுது சேர்ந்து இயங்கும் வசனங்களை பார்ப்போம் வேறு வினைகளுடன்.
Gestern bin ich mit dem Zug gefahren.
Gestern என்றதை கண்ட உடனேயே உங்களுக்கு தெரியும் இது இறந்த காலம் என்பது. நேற்று தொடருந்தில் பயணம் செய்தேன்.
Er ist spazieren gegangen.
அவன் உலா சென்றான். அவன் உடற்பயிற்சிக்காகவோ அல்லது பொழுதை போக்குவதற்காகவோ உலா சென்றிருந்தான். அப்ப இந்த இரண்டு வாக்கியங்களையும் பாருங்கள். bin, ist இந்த இரண்டும் sein அதாவது நிகழ்காலத்துடன் தொடர்புடைய துணை வினைகள். இந்த துணை வினைகள் பாருங்கள், gefahren, gegangen perfect வினையுடன் இணைந்து வந்திருக்கிறது. அப்ப இந்த இடத்தில் ஏன் அவ்வாறு நிகழ்காலமும் பெர்ஃபெக்ட் இறந்த காலமும் சேர்ந்து வந்திருக்கிறது? ஏனென்றால் இது ஒரு இந்த ஃபாரன், கேகன் இவை எல்லாம் ஒரு அசைவு நிலையுடைய வினைகள். இப்ப துள்ளுதல், ஓடுதல், பாய்தல் இப்படியான வினைகள் ஒரு அசைவு நிலை வினைகள். அப்ப இந்த இடத்தில் அவர்கள் haben என்றதை பயன்படுத்தாமல் நிகழ்கால வினைகளைத்தான் புரோனோமனுக்கு ஏற்ப பயன்படுத்துவார்கள். இப்ப இது இறந்த காலமாக இருந்தால் கூட இந்த நிகழ்கால வினைகள் பயன்படுத்தப்படும். இதை நீங்க கட்டாயம் ஞாபகத்துல வச்சிருங்க. ஏனெண்டா இது சில நேரம் நீங்க நினைப்பீங்க ஒரு சந்தேகம் வரும், இது இறந்த காலம் என்று சொல்லியிருக்கு, அப்புறம் பார்த்தா இதுல bin, ist என்ற sein துணை வினைகள் Hilfsverben வந்திருக்குதுன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். இது ஒரு வித்தியாசமான ஒரு வாக்கிய அமைப்பு இந்த மொழியில் பயன்படுத்தப்படுகிறது.
Ich habe ein Haus gekauft.
நான் ஒரு வீடு வாங்கி இருக்கிறேன்.
Du hast ein schönes Bild gemalt.
நீ அழகான படம் வரைந்திருக்கிறாய்.
Wir haben schon die Fenster geputzt.
நாங்கள் ஏற்கனவே ஜன்னல்களை துப்புரவு செய்து விட்டோம். ஷோன் என்பது ஏற்கனவே, அதாவது இறந்த காலத்தை குறிக்கும் ஒரு சொல் பிரயோகம். இந்த கடைசி மூன்று வாக்கியங்களையும் பாருங்கள். haben என்ற Hilfsverbeனுடன் இன்னும் ஒரு பெர்ஃபெக்ட் வேர்பன் இணைந்து வந்திருக்கிறது. Kaufen, gekauft, malen, gemalt, geputzt. அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தையும் கவனிங்க. Gefahren, gegangen EN முடிந்திருக்கிறது. இங்கால கீழே பார்த்தீங்கன்னா gekauft டீயில் முடிந்திருக்கிறது. Gemalt T, geputzt T. Perfect வாக்கியங்கள், Präteritum சுவை வாக்கியங்கள் இரண்டு விதத்தில் முடிவடையும். Sein துணைவினைகள் bin, ist, sind, seid இவை பெர்ஃபெக்ட் இன்னும் ஒரு வினையுடன் வரும் பொழுது ஏ என் என முடியும். அதே நேரம் haben என்ற Hilfsverbeனுடன் வரும் பொழுது டி என முடியும். பாருங்கள், கடைசி மூன்றையும் பாருங்கள். Habe gekauft, hast gemalt, haben geputzt. இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருங்கள்.
Ich werde am Wochenende im See schwimmen.
இது werde என்று வந்திருக்கிறது. முடிவில் schwimmen இன்னும் ஒரு வினைச்சொல் சேர்ந்து வந்திருக்கிறது. Werde schwimmen. இப்போ werde என்ற Hilfsverbuடன் வரும் வினைகள் எப்பொழுதும் ஏ என் என முடியும். நான் கிழமை முடிவில் கடலில் நீந்துவேன். Am Wochenende என்ற கிழமை முடிவில், சனி ஞாயிறு.
Oma wird für die Feier einen Kuchen backen.
பாட்டி für die Feier ஒரு கொண்டாட்டத்துக்காக ஒரு கூகன், ஒரு கேக் கொண்ட பக்கன் பண்ண போறா, பேக் பண்ண போறா, ஒரு கேக் கொண்டு செய்ய போறா.
Ihr werdet bei dem Wetter nicht frieren.
இந்த வானிலையில் நீங்கள் உறைய மாட்டீர்கள், அதாவது இந்த காலநிலைக்கு நீங்கள் விரைச்சு போக மாட்டீங்கள் என்ற கருத்து.
Sie werden mir bei meinem Umzug helfen.
நீங்கள் நான் குடிபெயரும் பொழுது எனக்கு உதவி செய்வீர்கள், அதாவது சாமான்களை தூக்கி வைப்பதற்கு, இடம் மாற்றுவதற்கு உதவி செய்வீர்கள். எதிர்காலத்தில் அமைந்துள்ளது.
Meine Kinder werden mich bald besuchen.
என்னுடைய பிள்ளைகள் என்னிடம், பிள்ளைகள் அம்மாவை பார்க்க வருவாண்ட பொருள். அது எதிர்காலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வேடன் பெசூகன். நன்றி, வணக்கம்.